Sudha's Traditional Cooking அன்புடன் இருக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பாலக்கீரை recipe. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மூணு கட்டு பாலக்கீரை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதுக்கு அரைக்க வேண்டிய பொருளை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். ஏழு பல்லு பூண்டு, மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம், நறுக்குன பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை அரைச்சது இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற நல்லா இந்த எண்ணெயிலே வணக்கிக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் கொஞ்சங்க. ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நல்லா இது வணக்கியாச்சுங்க. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேணாங்க. அந்த கீரையிலேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியே அந்த தண்ணியிலே அந்த கீரை வந்து நல்லா வெந்து வரும்.
கீரைக்கு தண்ணி சேர்க்க வேணாங்க. அந்த கீரையிலேருந்தே தண்ணி வரும், அதுலேயே அந்த கீரை வெந்து வெந்துக்கும். கீரை நல்லா வேகட்டுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். கீரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாலக்கீரை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நானுக்கு ரொட்டிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி நானுக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.